குமரியில் கடந்த வாரத்தில் தற்கொலை செய்து கொண்டவர்களின் விபரம். பெயர் சாஜினி, வயது 15, இடம் தொலையாவட்டம் கருங்கல். காரணம் தெரியவில்லை. பெயர் குமார், வயது 39, இடம் வெள்ளாங்கோடு அருமனை. காரணம் மது பழக்கத்தினால். பெயர் மணிகண்டன், வயது 31, இடம் இரவிபுதூர் மருங்கூர். காரணம் அடகு வைத்த வீட்டு பத்திரத்தை மீட்க முடியாததால். பெயர் ஸ்ரீஜு, வயது 22, இடம் கண்ணவிளை கருங்கல். காரணம் மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக. பெயர் ஐயப்பன், வயது 45, இடம் புருத்திமலை பத்துகாணி. காரணம் மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக. பெயர் குணசேகரன், வயது 41, இடம் கன்னக்குறிச்சி ராஜாக்கமங்கலம். காரணம் மது பழக்கத்தினால். பெயர் நிதிஷ், வயது 21, இடம் திருநந்திகரை குலசேகரம். காரணம் தூக்கமின்மை பிரச்சனை காரணமாக. பெயர் துளசி, வயது 32, இடம் உடையார்பள்ளம் திங்கள் சந்தை. காரணம் கடன் பிரச்சனையினால். பெயர் பரமதாஸ், வயது 47, இடம் சரல்விளை இரணியல். காரணம் மனைவி குழந்தைகளுடன் பிரிந்து சென்றதால். பெயர் ஜான்சன், வயது 74, இடம் பெத்தேல்புரம் குளச்சல். காரணம் மனைவி இறந்த மனவருத்தத்தில். பெயர் சசிதரன், வயது 34, இடம் இலங்கை அகதிகள் முகாம் கோழிவிளை. காரணம் மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக. பெயர் நற்குணதாஸ், இடம் ஆலடி பூதப்பாண்டி. காரணம் மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக. பெயர் சுஸ்தின் தாஸ், வயது 35, இடம் உம்மன்காடு மேக்காமண்டபம். காரணம் கடன் பிரச்சனையினால். பெயர் சுகுமாரன், வயது 40, இடம் கனகமூலம் புதுகுடியிருப்பு தாழக்குடி. காரணம் தந்தை எழுதிக் கொடுத்த சொத்தை உறவினர் திருப்பிக் கேட்டதால்.